திருவண்ணாமலை ஒரு மலை அல்ல, அது சிவன்தானே. இந்த உலகில் சிவன் அக்னிரூபமாக வெளிப்பட்ட மகா புனிதத்தலம் அருணாச்சலம். இந்த அருணாச்சல மலையைச் சுற்றி எட்டு திசைகளிலும் சிவன் தன்னைத்தானே காவல் காக்க எட்டு லிங்கங்களாக நின்று அருள்பாலிக்கிறார். அவையே திருவண்ணாமலை அஷ்டலிங்கங்கள். இந்த லிங்கங்களை தரிசித்து கிரிவலம் சென்றால் பாவங்கள் கரையும், மனம் அமைதியாகும், வாழ்க்கைப் பாதை தெளிவாகும். இந்த வீடியோவில் ஒவ்வொரு அஷ்டலிங்கத்தின் கதை, சக்தி, மகிமை அனைத்தையும் காணப்போகிறோம். அருணாச்சல சிவா, அருணாச்சல சிவா.
ஒரு காலத்தில் தேவர்கள் அரசன் இந்திரன் தனது அதிகார அகந்தையில் மயங்கினான். அவன் தன்னை எல்லாவற்றிலும் மேலானவன் என நினைத்தான். அப்போது சிவபெருமான் இந்திரனின் அகந்தையை நீக்க வேண்டும் என்று தீர்மானித்தார். இந்திரன் தனது சக்தி அனைத்தையும் இழந்து துன்பத்தில் ஆழ்ந்தான். தேவலோகத்தில் அவனுக்கு மதிப்பும் மரியாதையும் இல்லை. மனமுடைந்த இந்திரன் பூமியிலுள்ள திருவண்ணாமலை நோக்கி வந்தான். அங்கு அருணாச்சல மலைக்கு முன் ஓம் நமசிவாய என்று சிவநாமம் ஜெபித்து கடுமையான தவம் செய்தான். அவனது தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் ஒளி வடிவில் இந்திரன் முன் தோன்றினார். இந்திரனின் அகந்தை முழுவதும் அழிந்து அவன் முழு சரணடைந்தான். சிவபெருமானின் அருளால் இந்திரன் ஒரு லிங்கத்தை நிறுவி வழிபட்டான். அந்த லிங்கமே இன்று இந்திரலிங்கம் என அழைக்கப்படுகிறது. சிவபெருமான் அகந்தையை விட்டால் அருள் கிடைக்கும் என்று உலகிற்கு உணர்த்தினார். அன்று முதல் திருவண்ணாமலையில் இந்திரலிங்கத்தை வழிபடுபவர்கள் பெருமை, அகந்தை, ஆணவம் நீங்கி உண்மையான அமைதியை அடைகிறார்கள். அகந்தை களைந்த இடமே அருள் மலரும் இடம். அதுவே திருவண்ணாமலை. ஓம் நமசிவாய.
திருவண்ணாமலை என்பது பஞ்சபூதங்களில் அக்னியை குறிக்கும் சிவத்தலம். அந்த அக்னி ரூபமாக சிவன் வெளிப்பட்ட புனித மலைதான் அருணாச்சலம். இந்த மலையை சுற்றி நடக்கும் கிரிவலம் ஒரு சாதாரண நடையல்ல, அது ஒரு ஆன்மீக யாத்திரை. கிரிவலப்பாதையில் சிவனின் அக்னி சக்தியை நேரடியாக உணரச் செய்யும் இடமே அக்னிலிங்கம். புராண காலத்தில் சிவனின் பேராற்றலை அறிய பிரம்மாவும் விஷ்ணுவும் போட்டியிட்டனர். அப்போது சிவன் முடிவே இல்லாத அக்னித்தூணாக வானத்தையும் பூமியையும் துளைத்து தோன்றினார். விஷ்ணு பாதாளம் வரை சென்றும் பிரம்மா ஆகாயம் வரை பறந்தும் அந்த அக்னியின் தொடக்கத்தையோ முடிவையோ காண முடியவில்லை. இறுதியில் சிவனின் அளவில்லா சக்தியை உணர்ந்து இருவரும் பணிந்தனர். அந்த அக்னித்தூணே காலப்போக்கில் அருணாச்சலமலையாக நிலை பெற்றது.
அந்த அக்னி சக்தி நிலவும் இடமே இன்றும் திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் அக்னிலிங்கமாக வழிபடப்படுகிறது. இந்த லிங்கம் மனித மனதிலிருக்கும் தீய எண்ணங்களையும் பாவங்களையும் எரித்து சாம்பலாக்கும் சக்தி கொண்டது என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். மன அழுத்தம் குறையவும் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் நிகழவும் இங்கு மனமாற வேண்டிக் கொள்கிறார்கள். அக்னிலிங்கத்தில் தீபம் ஏற்றுவது நம் உள்ளத்தில் இருக்கும் இருளை அகற்றி ஒளியை பெருக்குவதாக கருதப்படுகிறது. அக்னி அழிவின் சின்னம் அல்ல, அது சுத்திகரிப்பின் அடையாளம். அந்த ஒரு சிறு தீபம் பக்தரின் வாழ்க்கையில் புதிய தொடக்கத்தை ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கை நிலவுகிறது. அக்னிலிங்கத்தை தரிசித்து கிரிவலத்தை தொடரும்போது ஒவ்வொரு அடியும் ஒரு தவமாக மாறுகிறது. மனம் அமைதியடைந்து சிவன் நம் உள்ளத்தில் அக்னியாக ஒளிர்கிறார் என்ற உணர்வு ஏற்படுகிறது. மலையே சிவன், சிவனே மலை என்ற உண்மை திருவண்ணாமலை கிரிவலத்தில் தெளிவாக புரிகிறது. அக்னிலிங்கத்தை தரிசிக்கும் ஒவ்வொரு பக்தனின் வாழ்க்கையிலும் ஆன்மீக ஒளி பிறக்கட்டும்.
திருவண்ணாமலை கிரிவலம் பாதையில் அமைந்துள்ள யமலிங்கம் வாழ்க்கை, மரணம், நீதி ஆகியவற்றின் ஆழ்ந்த தத்துவத்தை நினைவூட்டும் தெய்வீக தலமாக போற்றப்படுகிறது. கிரிவலம் மேற்கொள்ளும் பக்தர்கள் இந்த லிங்கத்தின் அருகே வந்தபோது மனிதன் செய்த கர்மங்களின் பலனை யமதர்மன் அளிப்பார் என்ற உண்மையை உணர்ந்து மனமடங்குகின்றனர். புராணக் கதைகளின்படி யமன் அக்னிமலையான திருவண்ணாமலையை வலம் வந்து சிவபெருமானை வணங்கி தன் கடுமையான நீதித் தொழிலில் கருணையும் தர்மமும் நிலைபெற வேண்டி தவம் செய்ததாக கூறப்படுகிறது. அதனால் இங்கு யமலிங்கம் நிறுவப்பட்டதாக நம்பிக்கை உள்ளது. இந்த லிங்கத்தை மனதார வணங்கினால் அகால மரணபயம் நீங்கும், பாவங்கள் கரையும், வாழ்க்கையில் நேர்மை மற்றும் நியாயம் நிலைபெறும் என்று பக்தர்கள் நம்புகின்றனர். இரவு கிரிவலம் செய்யும்போது யமலிங்கத்தின் அருகே வீசும் காற்றிலும் நிலவும் அமைதியிலும் மரணம் முடிவு அல்ல, அது சிவனின் பாதைக்கு செல்லும் ஒரு வழி என்ற உண்மை மௌனமாக ஒலிப்பதாக உணரப்படுகிறது.
திருவண்ணாமலை கிரிவலம் பாதையில் அமைந்துள்ள நிருதிலிங்கம் ஒரு ஆழமான ஆன்மீக அர்த்தம் கொண்ட தலம். கிரிவலத்தை ஆரம்பித்து அக்னிலிங்கம், இந்திரலிங்கம், யமலிங்கம் ஆகியவற்றை தாண்டி பக்தர்கள் நிருதி திசையை அடையும்போது மனிதனின் அகந்தை, பொறாமை, தீய எண்ணங்கள் எல்லாம் சோதிக்கப்படும் நிலை வருகிறது என்று சொல்லப்படுகிறது. அந்த இடத்தில் அருள் புரியும் நிருதிலிங்கம் நம்முள் இருக்கும் இருள், பயம், தீய சக்திகள் ஆகியவற்றை நீக்கி மனதை தூய்மைப்படுத்தும் சக்தியுடையதாக நம்பப்படுகிறது. முனிவர்கள் தவம் செய்து தங்கள் மனக்கலக்கங்களை தீர்த்த புனித தலம் இது என புராணங்கள் கூறுகின்றன.
நிருதிலிங்கத்தை வணங்கி என் உள்ளத்திலிருக்கும் தீமைகளை அகற்றி நல்ல வழியில் நடத்துவாயாக என்று பிரார்த்தித்து கிரிவலத்தை தொடரும்போது வாழ்க்கையில் ஏற்பட்ட தடைகள் மெதுவாக விலகி மனதில் அமைதி பிறக்கிறது என்பது பக்தர்களின் அனுபவம். இதனால் திருவண்ணாமலை கிரிவலம் ஒரு உடல் பயணம் மட்டுமல்ல, ஆன்மீக சுத்திகரிப்பின் புனித யாத்திரையாக மாறுகிறது.
திருவண்ணாமலை கிரிவல பாதையில் அமைந்துள்ள வருணலிங்கம் மழை, நீர் மற்றும் வாழ்க்கையின் ஓட்டத்தை குறிக்கும் தெய்வீக அடையாளமாக போற்றப்படுகிறது. அக்னிலிங்கமான அண்ணாமலையாரை சுற்றி பக்தர்கள் கிரிவலம் வரும்போது வருணலிங்கம் அருகே வந்தால் மனதில் அமைதி பரவுவதாக நம்பிக்கை. பண்டைய காலத்தில் கடும் வறட்சியால் மக்கள் தவித்தபோது இந்த இடத்தில் முனிவர்கள் வருணதேவனை வேண்டி தவம் செய்தனர். அவர்களின் தவத்திற்கு மகிழ்ந்த வருணன் மழையாக அருள் புரிந்து நிலங்களை செழிக்க செய்ததாக புராணக் கதைகள் கூறுகின்றன. அதனால் இங்கு வழிபடும்போது மனக்கலக்கம், வாழ்க்கை தடைகள் நீங்கும் என்றும் உள்ளமும் வாழ்வும் புதுமையாக பசுமை பெறும் என்றும் பக்தர்கள் நம்புகின்றனர். கிரிவலம் செல்லும் பக்தர்கள் இந்த லிங்கத்தை வணங்கி எங்கள் வாழ்க்கையும் மழை போல் சீராக பாய வேண்டும் என்று பிரார்த்திப்பது ஒரு ஆன்மீக மரபாக இன்று வரை தொடர்கிறது. திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் அமைந்துள்ள வாயு லிங்கமானது பஞ்சபூதங்களில் ஒன்றான காற்றுத் தத்துவத்தை பிரதிபலிக்கும் புனித தலமாகும். ஒருமுறை சிவபெருமான் தனது லீலையால் காற்றின் அகங்காரத்தை அடக்க விரும்பினார். என்னால் உலகமெங்கும் சஞ்சரிக்க முடியும், என்னை யாரும் கட்டுப்படுத்த முடியாது என்று வாயுதேவன் பெருமிதம் கொண்டார். அதைக் கேட்ட சிவன் திருவண்ணாமலையில் தியானத்தில் அமர்ந்து தன் சக்தியால் காற்றின் வேகத்தையும் திசையையும் கட்டுப்படுத்தினார். உடனே உலகமெங்கும் காற்று நின்றது. உயிர்கள் சுவாசிக்க முடியாமல் துன்புற்றன. தன் அகந்தையின் விளைவைக் கண்டு உணர்ந்த வாயுதேவன் சிவபெருமானின் முன் பணிந்து மன்னிப்பு கேட்டார். சிவன் கருணையுடன், காற்று உயிர்களுக்கு அவசியம், ஆனால் அகந்தை உனக்கு தடையாகும் என்று போதித்து தனது அருளால் மீண்டும் காற்றை இயக்கினார். அந்த தெய்வீக நினைவாகவே கிரிவலம் செல்லும் பக்தர்கள் இங்கு வாயுலிங்கத்தை வணங்கி மன அகந்தையை விட்டு உயிரோட்டம் போல் அமைதியும் தூய்மையும் பெறுகின்றனர்.
திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் அமைந்துள்ள குபேரலிங்கம் என்பது செல்வம், தர்மம் மற்றும் ஆன்மீக சமநிலையை உணர்த்தும் புனித தலமாக கருதப்படுகிறது. சிவபெருமானின் அருளால் வடதிசையின் திக்பாலனாகவும் செல்வத்தின் அதிபதியாகவும் விளங்கும் குபேரன் தன் செல்வம் அகந்தையாக மாறியபோது அதிலிருந்து விடுபட சிவபெருமானை வழிபட திருவண்ணாமலை வந்ததாக புராணக்கதை கூறுகிறது.
அருணாச்சல மலையை சுற்றி கிரிவலம் வந்த குபேரன் இப்பாதையில் சிவலிங்கம் ஒன்றை நிறுவி செல்வம் என்பது தர்மத்துடன் இணைந்தால் மட்டுமே நிலைக்கும் என்ற உண்மையை உணர்ந்தார். அதனால் இவ்விடம் குபேரலிங்கம் என அழைக்கப்பட்டது. இன்று கிரிவலம் மேற்கொள்ளும் பக்தர்கள் இந்த லிங்கத்தருகில் நின்று பணவாசனை அல்லாமல் வாழ்வில் தேவையான வளம், மனநிறைவு மற்றும் தர்மமான வாழ்க்கையை வேண்டி பிரார்த்தனை செய்கின்றனர். குபேரலிங்கத்தை தரிசித்து கிரிவலம் முடித்தால் வாழ்க்கையில் தேவையும் ஆசையும் சமநிலையில் இருக்கும் என்றும் அன்புடன் பகிர்ந்து வாழும் மனப்பக்குவம் கிடைக்கும் என்றும் நம்பப்படுகிறது.
திருவண்ணாமலை கிரிவலம் பாதையில் அமைந்துள்ள ஈசான்ய லிங்கமானது ஈசான்ய திசையான வடகிழக்கை குறிக்கும் புனித லிங்கமாக போற்றப்படுகிறது. இந்த திசை ஞானம், தியானம் மற்றும் ஈஸ்வர அருளின் தொடக்கத்தை சுட்டிக்காட்டுவதாக சைவ மரபில் சொல்லப்படுகிறது. புராணக் கதைகளின்படி ஒரு காலத்தில் தேவர்கள் மற்றும் முனிவர்கள் அனைவரும் அக்னிமலைக்கு வந்து உலகிற்கு ஞான ஒளி அருள வேண்டும் என சிவபெருமானை வேண்டினர். அவர்களின் தவத்திற்கு மகிழ்ந்த சிவபெருமான் ஈசான்ய ரூபத்தில் இந்த இடத்தில் லிங்கமாக வெளிப்பட்டு, இங்கே கிரிவலம் செய்பவர்களுக்கு ஞானத் தெளிவு, மன அமைதி மற்றும் வாழ்க்கை வழி தெளிவாகும் என்று வரமளித்தார். அதனால்தான் கிரிவலம் செல்லும் பக்தர்கள் ஈசான்ய லிங்கத்தில் சிறிது நேரம் தியானித்து தங்கள் அறியாமை அகன்று அறிவொளி பிறக்க வேண்டி பிரார்த்தனை செய்கிறார்கள். இந்த லிங்கம் அருணாச்சலத்தின் ஞான சக்தி முதலில் வெளிப்படும் இடமாக கருதப்படுவதால் கிரிவலத்தின் தொடக்க அருளாக ஈசான்ய லிங்கம் போற்றப்படுகிறது.
திருவண்ணாமலை ஒரு மலையல்ல, சிவன்தானே. எட்டு திசைகளிலும் எட்டு லிங்கங்களாக நின்று நம்மை வழிநடத்தும் அருணாச்சல ஈசன். அஷ்டலிங்கங்களை தரிசித்து கிரிவலம் சென்ற ஒவ்வொரு பக்தரின் பாவமும் கரையும். வாழ்க்கை பாதை தெளிவாகும். அருணாச்சல சிவா, அருணாச்சல சிவா, இந்த நாமம் மட்டும் போதும், சிவன் உங்களை தானே தேடி வருவான். ஓம் நம சிவாய.